மீனம். மீனராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்திலேயே 3, 4, 5 என்று சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துல தான் ஆரம்பிக்குது. ஆனால் மூணாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம் தான் சந்திரனுடைய செயல்பாடுகள்ல இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தின் நடுமத்தி பகுதியிலே செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறார். ஆனால் ஒன்று, இப்போ மூணாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் நாலாம் இடத்திற்கு மே மாதம் 14ஆம் தேதி மாறுவார். அது ஒன்று. உண்மையிலேயே மூணாம் இடத்தை விட குருவுக்கு நாலாம் இடம் ஓரளவுக்கு நல்ல இடம். அதாவது தன்னுடைய 10ஆம் வீட்டை தானே பார்க்கிறது என்பதால் இப்போது பட்டு கொண்டிருக்கின்ற வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மாசத்துல விலகுங்க. இளைய பருவத்தினருக்கு இப்போது ஜென்மச்சனி ஆரம்பிச்சிருக்குதுங்க. இந்த ஜென்மச்சனி காசுன்னா என்ன, உறவுனா என்ன, நட்புனா என்ன, உலகத்தை எப்படி சமாளிக்கிறது, எல்லாரும் எப்படி நல்லவனா கெட்டவனான்ற சில பல அடையாளங்களை கண்டிப்பாக 90% மீனராசிக்கார இளையவர்களுக்கு கொடுத்து தாங்க தீரும். ஆனாலும் மறுபடியும் சொல்றேன், மீனராசிக்காரர்கள் இயல்பாகவே எதையும் நல்ல விதமாக நேர்மையாக சமாளிக்கக்கூடியவர்கள். ஒரு நல்லவனா நேர்மையா இருக்கிறவனுக்கு சோதனைகள் வந்தாலும் சின்னதா எறும்பு கடிச்ச மாதிரி தாங்க இருக்கும். அது டக்குன்னு அப்படியே அதை சமாளிக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆகவே சனி வந்து உங்களுடைய வீட்டில் வந்து உட்கார்ந்தாலும் இது வந்து குருவின் வீடுனால பெரிய தொல்லைகளை கண்டிப்பா கொடுக்க மாட்டாரு. அதை படிச்சு இதை படிச்சு அதை பார்த்து இதை பார்த்து கொஞ்சம் மனசுலலாம் கலக்கத்தை வச்சுக்க வேண்டாம். இன்னும் ஒண்ணு, வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். நல்லா இருக்கிறது நேரத்தில் அப்படியே அது கஷ்டப்படுற மாதிரி மாறுறதும், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு நல்லா இருக்கிறதும், அப் அண்ட் டவுன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களுடன் கூடியது தான் வாழ்க்கை. இருந்தாலும் இப்போது ராசி புனிதத்தை அடைந்திருப்பதால், ராசிநாதன் சுபத்துவமாக இருப்பதால், சந்திராஷ்டமம் எதுவும் இந்த வாரம் இல்லாமல் இருப்பதால் எதையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கொஞ்சம் குழந்தைகள் விஷயத்துல தான் ஏதாவது ஒரு மனக்கவலைகள் யாருக்காவது மீனராசிக்கார பெற்றோர்களுக்கு வரும். அது கூட வந்து பிள்ளைங்க அதை பண்ணுதோ இதை பண்ணுதோ வம்பிழுத்துட்டு வந்துருமோ அதை பண்ணிடுமோ இதை பண்ணிடுமோன்ற ஒரு விஷயங்கள் தான் இருக்கும். அதையும் ஈஸியாக தான் சமாளிப்பீங்க. பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. சிலருக்கு தந்தை பற்றிய விஷயங்கள்ல ஏதாவது மருத்துவ செலவுகள் வரலாம். அதை தவிர வேறு எந்த விதத்திலும் கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இல்லாத இயல்பான ஒரு சாதாரண வாரமாகவே அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.